ஏழாம் வகுப்பு கணிதம் மூணாவது பருவம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஒன்பதுலேருந்து பதினஞ்சு கணக்கு வரை இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்பதாவது கணக்கு, அகிலன் வடிவியல் பெட்டியை ரூபாய் இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சுக்கும் பென்சிலை ரூபாய் மூணு புள்ளி ஏழு அஞ்சுக்கும் பேனாவை ரூபாய் பதினேழு புள்ளி ஒன்பது ஜீரோக்கும் வாங்குகிறார். கடைக்காரரிடம் ரூபாய் ஐம்பதை கொடுக்கிறான் எனில் அவன் திரும்ப பெறும் தொகை எவ்வளவு அப்படின்னு கேள்வியில் கேட்டிருக்கிறாங்க. சரியா, என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அகிலன் வந்து ஒரு வடிவேல் பெட்டியை வாங்கியிருக்கிறான். சரியா, வடிவேல் பெட்டியை வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறான்? இருபத்தஞ்சு புள்ளி ஏழு அஞ்சுக்கு வாங்கியிருக்கிறான். பென்சிலை மூணு புள்ளி ஏழு அஞ்சுக்கும் பேனாவை வந்து பதினேழு ரூபாவும் தொண்ணூறு காசுக்கும் வாங்கியிருக்கான். இப்போ அவன் வந்து கடைக்காரர்கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்துருக்குறான். அப்போ அவனுக்கு எவ்வளோ மீதி கிடைக்கும் அப்படின்னு தான் கேட்டிருக்கிறாங்க. சரி, அப்போ என்ன பண்ணணும்? இந்த மூணு பொருட்களோட விலையை கூட்டிக்கிட்டு ஐம்பதுலேருந்து நம்ம கழிக்கும்போது எவ்வளோ அவன் வந்து திரும்ப பெறுவானோ அந்த தொகை கிடச்சிரும். ஓகேவா, தீர்வு கண்டுபிடிக்கலாம். வடிவியல் பெட்டியின் விலை is equal to ரூபாய் இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு அஞ்சு. அடுத்தது பென்சிலு, பென்சிலின் விலை ரூபாய் மூணு புள்ளி ஏழு அஞ்சு. பேனாவின் விலை ரூபாய் பதினேழு புள்ளி ஒன்பது ஜீரோ. இதில் வந்து நம்ம இப்போ கூட்ட போகிறோம். அஞ்சு அஞ்சு கூட்டும்போது பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று. ஒன்பது ஒன்று கூட்டும்போது பத்து, பத்து பதினேழு இருபத்தி நாலுக்கு நாலு, மீதி ரெண்டு. ஏழு பத்து பதினேழுக்கு ஏழு, மீதி ஒன்று, மூணு நாலு. சரியா, இப்போ அது வந்து டோட்டலாக பொருட்கள் வாங்கிய விலை எவ்வளோன்னா நாற்பத்தி ஏழு ரூபாவும் நாற்பது காசும். சரியா, நாற்பத்தி ஏழு ரூபாயும் நாற்பது காசும். இப்போ இதுதான் அவன் என்னது கடற்காரருக்கு கொடுக்கக்கூடிய ரூபா. ஆனால் அவன் வந்து எவ்வளோ ரூபா கொடுத்துருக்குறான்? ஐம்பது ரூபா கொடுத்துருக்கான். அப்போ அவனுக்கு மீதி எவ்வளோ ரூபா க கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு கேட்டிருக்கிறாங்க. சரியா, தேர்ஃபோர் கடைக்காரருக்கு தர வேண்டிய தொகை Is equal to ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு ஜீரோ. அவன் வந்து கடைக்காரர்கிட்ட எவ்வளோ ரூபா கொடுத்துருக்குறான்? ஐம்பது ரூபா கொடுத்துருக்குறான். கடைக்காரரிடம் கொடுத்த தொகை ரூபாய் ஐம்பது. இப்போ என்ன பண்ணோம்? இவ்வளோ தான் அவன் கொடுக்கணும். ஆனால் இந்த ரூபாய் கொடுத்துருக்கான், ஐம்பது ரூபா கொடுத்துருக்குறான். சரி, அப்போ இந்த ஐம்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஏழு ரூபாய் நாற்பது காசை கழிக்கும் போது நமக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு ஜீரோ. ஜீரோலேருந்து ஜீரோ கழிக்கும்போது ஜீரோ, ஜீரோலேருந்து நாலு கழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா இங்கேருந்தே கடன் வாங்குகிறோம். இங்கே நாலு எட்டு மாறிடும், இங்கே ஒன்பது, இங்கே பத்து. பத்துலேருந்து நாலு கழிக்கும்போது ஆறு, ஒன்பதுலேருந்து ஏழு கழிச்சா ரெண்டு, நாலுலேருந்து நாலு கழிக்கும்போது ஜீரோ. அப்போ அவனுக்கு வந்து மீதி எவ்வளோ ரூபா கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு ரூபாயும் அறுபது காசும். சரியா? தேர்ஃபோர் திரும்ப திரும்ப பெறும் தொகை is equal to ரூபாய் ரெண்டு புள்ளி ஆறு ஜீரோ. அவ்வளோதான் ஒன்பதாவது கணக்கு. அடுத்தது பத்தாவது கணக்கு. மூணு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் பக்க அளவை கொண்ட சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ சமபக்க முக்கோணத்தோட ஒரு பக்க அளவு கொடுத்துருக்காங்க. சமபக்க முக்கோணம் என்ன அர்த்தம்? மூன்று பக்க அளவுகளும் நமக்கு சமமாக இருக்கும்னு அர்த்தம். சரியா? அப்போ அதனுடைய சுற்றளவுங்கும்போது நம்ம மூணு பக்க அளவுகளும் நம்ம கூட்டினாலே அதனுடைய சுற்றளவு கிடச்சிரும். சமபக்க முக்கோணத்தின் பக்கம் is equal to மூணு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். இப்போ நம்ம அதுக்கு சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் ஆறாம் கிளாஸ்லேயே ஃபார்முலா படிச்சிருப்பீங்க. என்ன ஃபார்முலா? பக்கம் ஒன்று ப்ளஸ் பக்கம் ரெண்டு ப்ளஸ் பக்கம் மூணு. இல்லைன்னா நம்ம மூணு பக்கத்தையும் ஒன்று ஒன்றா ஏபிசின்னு எடுத்துக்கிட்டோன்னா A plus B plus C அலகுகள் நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். இப்போ எல்லாம் நம்ம பக்கம் ஒன்று ப்ளஸ் பக்கம் ரெண்டு ப்ளஸ் பக்கம் மூணு அலகுகள், மூணு பக்க அளவுகளை நம்ம கூட்டினாலே போதும், ஆன்சர் கிடச்சிரும். மூணு புள்ளி எட்டு ப்ளஸ் பக்கம் ரெண்டுக்கு என்ன இருந்தால் மூணு புள்ளி எட்டு ப்ளஸ் மூணு புள்ளி எட்டு, மூணு புள்ளி எட்டு மூணு புள்ளி எட்டு மூணு புள்ளி எட்டு எல்லாத்தையும் நம்ம கூட்டுறோம். சரியா? எட்டு எட்டு கூட்டுவோம் பதினாறு, பதினாறு எட்டையும் கூட்டுவோம் இருபத்தி நாலுக்கு நாலு, மீதி ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று. அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னது? பதினொன்று புள்ளி நான்கு. இங்கே வந்து அலகுகள் வந்து சென்டிமீட்டர் கொடுத்துருக்கிறதுனால சென்டிமீட்டர், பதினோரு புள்ளி நான்கு சென்டிமீட்டர். தேர்ஃபோர் சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு is equal to பதினோரு புள்ளி நான்கு சென்டிமீட்டர். அவ்வளோதான் பத்தாவது கணக்கை. நம்ம கொள்கை வகை வினாக்கள் பார்க்கலாம். கொள்கை வகை வினாக்கள் அதில் பதினொன்றாவது ஒன்று புள்ளி ஜீரோ ப்ளஸ் ஜீரோ புள்ளி எட்டு மூணோட ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுத்தையும் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்று புள்ளி ஜீரோ ஜீரோன்னு எடுத்துக்கிறோம், ஜீரோ புள்ளி எட்டு மூணு. இது வந்து முழு எண், அதனால் நம்ம அதை லெஃப்ட் சைடு தான் எழுதிக்கணும். சரியா? இப்போ இதை கூட்டுறோம். ஜீரோவை மூணு கூட்டும்போது மூணு, ஜீரோ எட்டையும் கூட்டும்போது எட்டு, ஒன்றையும் ஜீரோ கூட்டும்போது ஒன்று. அப்போ ஒன்று புள்ளி எட்டு மூணு தான் ஆன்சர். இதுக்கு ஆன்சர் என்னது அப்படின்னா ஆப்ஷன் மூணு. பன்னிரெண்டாவது ஏழு புள்ளி ஜீரோலேருந்து ரெண்டு புள்ளி எட்டு மூணு இதனுடைய ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுத்தையும் கழிக்க சொல்லியிருக்காங்க. ஏழு புள்ளி ஜீரோ ஜீரோன்னு எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த ரெண்டாவது நம்பரில் வந்து நம்மளுக்கு தசமத்துக்கு வலது பக்கமாக ரெண்டு இலக்கங்கள் இருக்கிறனால நம்ம ரெண்டு ஜீரோ போட்டுக்கிறோம். ரெண்டு புள்ளி எட்டு மூணு. இப்போ இதை நம்ம கழிக்க போகிறோம். ஜீரோலேருந்து மூணு கழிக்க முடியாது. அது எப்படி இங்கே ஜீரோலேருந்து எட்டும் கழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இங்கேருந்து கடன் வாங்குகிறோம். இங்கே கடன் வாங்கும்போது இங்கே ஆறு எட்டு மாறிடும், இங்கே ஒன்பது, இங்கே பத்து. பத்துலேருந்து மூணு கழிக்கும்போது ஏழு, ஒன்பதுலேருந்து எட்டை கழிச்சா ஒன்று, த புள்ளி வச்சுக்கிறோம். ஆறுலேருந்து ரெண்டை கழிக்கும்போது நாலு. அப்போ ஆன்சர் என்னது? நாலு புள்ளி ஒன்று ஏழு. இது வந்து செகண்ட் ஆப்ஷன் நாலு புள்ளி ஒன்று ஏழு. அடுத்தது பதிமூணாவது மூணு புள்ளி அஞ்சு ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி மூணு அஞ்சை கழிக்க சொல்லியிருக்கிறாங்க. சரியா? மூணு புள்ளி அஞ்சு ஒன்றுல இருந்து ஒன்று புள்ளி மூணு அஞ்சை கழிக்கணும். ஒன்றுலேருந்து அஞ்சு கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வாங்குறீங்க, நாலு எட்டு மாறிடும், இங்கே பதினொன்று. பதினொன்றுலேருந்து அஞ்சு போயிடுச்சு அப்படின்னா ஆறு, நாலுலேருந்து மூணு போயிடுச்சு அப்படின்னா ஒன்று, மூணுலேருந்து ரெண்டு போயிடுச்சுன்னா சரி மூணுலேருந்து ஒன்று போயிடுச்சுன்னா ரெண்டு. இப்போ ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு. இது எந்த ஆப்ஷனில் வருது? ஆப்ஷன் நான்கு. அடுத்தது பதினாலு, இரு தசம எண்களின் கூடுதல் நாலு புள்ளி ஏழு எட்டு, அவற்றில் ஒரு தசம எண் மூணு புள்ளி ரெண்டு ஒன்று எனில் மற்றொரு தசம எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ இரு தசம எண்கள் கூடுதல்னா அதை x plus y is equal to நாலு புள்ளி ஏழு எட்டுன்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு தசம எண்ணு நமக்கு எக்ஸுக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க மூணு புள்ளி ரெண்டு ஒன்று plus y is equal to நாலு புள்ளி ஏழு எட்டு. நம்மளுக்கு அப்போ ஒய்யோட மதிப்பு தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதுதான் மற்றொரு தசம எண். ஒய் is equal to நாலு புள்ளி ஏழு எட்டு. இந்த கூட்டல் எண் வந்து வலது பக்கம் வரும்போது கழித்தல மாறிடும், மைனஸ் மூணு புள்ளி ரெண்டு ஒன்று. அது ரெண்டுத்தையும் நம்ம கழிக்க போகிறோம். நாலு புள்ளி ஏழு எட்டு மூணு புள்ளி ரெண்டு ஒன்று.
எட்டுலேருந்து ஒன்று கழிக்கும்போது ஏழு, ஏழுலேருந்து ரெண்டை கழிச்சா அஞ்சு, நாலுலேருந்து மூணு கழிச்சா ஒன்று. அப்போ ஆன்சர் என்னென்னா ஒன்று புள்ளி அஞ்சு ஏழு. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது, ஒன்று புள்ளி அஞ்சு ஏழு. பதினஞ்சாவது கணக்கு, இரு தசம எண்களின் வேறுபாடு எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு எட்டு, அவற்றில் ஓர் எண் நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஒன்று எனில் மற்றொரு தசம எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா, ரெண்டு தசம எண்களின் வேறுபாடுங்கும்போது எக்ஸ் மைனஸ் ஒய் வந்து எவ்வளவு அப்படின்னா எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு எட்டு. அதில் வந்து ஓர் எண் வந்து தந்திருக்காங்க. அப்போ நம்ம அதை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஒன்று சீக்குவல் டு எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு எட்டு. இப்போ இல்லை எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சோம்னா இது மைனஸ் வலது பக்கமாக ப்ளஸ் ஆட்டு மாறிடும். எண்பத்தாறு புள்ளி அஞ்சு எட்டு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஒன்று, இது ரெண்டு தசம எண்களையும் கூட்டுறோம். எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு எட்டு நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஒன்று. எட்டுலையும் ஒன்றையும் கூட்டும்போது ஒன்பது, அஞ்சு மூணையும் கூட்டினா எட்டு, ஆறையும் ரெண்டையும் கூட்டினா எட்டு, எட்டையும் நாலையும் கூட்டினா பன்னிரெண்டு. அப்போ ஆன்சர் என்னென்னா நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி எட்டு ஒன்பது. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா முதல் ஆப்ஷனில் இருக்குது. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.